Welcome to Digital Vision. தொடர்ந்து பல்வேறு பிசினஸ் ரிலேட்டடான வீடியோலாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு எங்க இருக்கும் பாத்தீங்கன்னா குட்டி ஜப்பான் சிவகாசியில இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு எக்கச்சக்கமான பட்டாசுகள் புது வரவு வந்திருக்கு. அது என்ன ரேட்டு அப்படிங்கிறதையும் இது எப்படிலாம் ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம சிவன் கிராக்கர்ஸ்ல ரவி அண்ணா இருக்காரு, அவர்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கனே.
ஓகேண்ணா, ரொம்ப சந்தோஷம். போன வருஷம் நம்ம வீடியோ பதிவு பண்ணி வச்சிருந்தோம், நல்ல வரவேற்பு இருந்துச்சு.
ஆமாண்ணே, நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு என்னென்ன பட்டாசுலாம் புதுசா வந்திருக்கு அப்படிங்கிறதையும் இது எப்படிலாம் ஃபங்க்ஷன் ஆகும், இது மக்களுக்கு வேணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற ஃபுல்லா சொல்லிடுறீங்களாண்ணே.
வணக்கம், Sivan Crackers சிவகாசிலேருந்து பேசுகிறேன். நான் சிவன் கிராக்கர்ஸோட ஓனர் பேசுகிறேன். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு என்ன விதமான பட்டாசு வந்திருக்கு எல்லாருமே கேட்குறீங்க. நம்மகிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்திருக்கு, புது வெரைட்டிஸ். அதுவும் போக நம்மள்ட்ட இருந்து ஏகப்பட்ட ஸ்கை ஷாட்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அது மாதிரி நமக்குன்னு தனியாக பிரைஸ் லிஸ்ட்டுக்கு வெப்சைட் லிங்க் உண்டு. Sivan crackers dot com, Sivakasi பட்டாசு டாட் காம்ன்ற ரெண்டு வெப்சைட் இருக்கு. WhatsApp number eight zero seven two three seven four seven seven three. இந்த நம்பர் வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் பண்ணால் பிரைஸ் ஷேர் பண்ணுறோம். இப்போ நம்மகிட்ட என்னென்ன பட்டாசு இருக்குன்றதை பார்க்கலாம். நம்மளோட பட்டாசுலாம் எப்படி எப்படி வெடிக்கும் அப்படின்றது நம்மளோட YouTube சேனல்ல வெடிக்கிற பட்டாசு வீடியோக்கள் எல்லாமே போட்டிருக்கோம். நம்ம YouTube சேனலோட நேம் Sivan Crackers அஃபிஷியல்னு இருக்கும். அந்த சேனல் தான், அதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது கம்பி மத்தாப்பு. நைன்டிஸ் கிட்ஸ், எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாத்துக்குமே இருக்க ஃபேவரேட்டானது கம்பி மத்தாப்பு. அதுல இருந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் அது டென் சிஎம் எலக்ட்ரிக் கலரு. ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் பன்னெண்டு ரூபா வரும். கலரோட ப்ரைஸ் வந்து பதிமூணு ரூபா வரும். அடுத்தது பார்க்குறது பன்னெண்டு சிஎம் எலக்ட்ரிக் கலரு. பன்னெண்டு சிஎம் எலக்ட்ரிக்கோட ப்ரைஸ் பதினெட்டு ரூபா வரும். பன்னெண்டு சிஎம் கலரோட ப்ரைஸ் இருபது ரூபா வரும். அதுக்கு அடுத்து பார்க்குறது பதினஞ்சு சென்டிமீட்டர்ல எலக்ட்ரிக் கலரு. எலக்ட்ரிக்கோட ப்ரைஸ் நமக்கு இருபத்தாறு ரூபா வரும். கலரோட ப்ரைஸ் நமக்கு முப்பது ரூபா வரும். அடுத்தது டிஃப்ரெண்ட் கலர் பார்த்தீங்கன்னா பச்சை, சிவப்பு, கிரீன், ரெட்டு. கிரீனோட ப்ரைஸ் வந்து நமக்கு முப்பத்தி நாலு ரூபா வரும். ரெட்டோட ப்ரைஸ் வந்து முப்பத்தெட்டு ரூபா வரும். அடுத்து முப்பது சென்டிமீட்டர்ல எலக்ட்ரிக் கலரு. எலக்ட்ரிக்கோட ப்ரைஸ் நமக்கு இருபத்தாறு ரூபா வரும். கலரோட ப்ரைஸ் முப்பது ரூபா வரும். ஒரு பாக்ஸ் வந்து வந்து அஞ்சு பீசஸ் இருக்கும். அடுத்து பார்க்க வந்து கிரீனு, ரெட்டு. கிரீனுக்கும் ரெட்டுக்கும் அஞ்சு அஞ்சு பீஸ் இருக்கும். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் கிரீனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா வரும். ரெட்டோட ப்ரைஸ் வந்து முப்பத்தி எட்டு ரூபா வரும். அடுத்து இருக்கிறது நம்மகிட்ட சைஸ் இருக்கிற பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சென்டிமீட்டர். இது ஃபிஃப்டி சென்டிமீட்டர் ஸ்பார்க்லரு, எலக்ட்ரிக் கலரு. இது வந்து ஒரு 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 பேக் வந்து அஞ்சு இது இருக்கும். இதோட ப்ரைஸ் எலக்ட்ரிக்கோட ப்ரைஸ் வந்து நூற்றி இருபது ரூபா வரும். கலரோட ப்ரைஸ் வந்து நூற்றி முப்பது ரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா நல்ல தடிமனாக மருந்து இருக்கும், ஃபுல்லாக இருக்கும், கட் ஆகாது, ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். நம்மகிட்ட இருக்கலாம் காலிஸ் பிராண்டு, விஜிஎஸ் பிராண்டு, லிங்கா பிராண்டு, இந்த மூணு பிராண்ட் நம்மகிட்ட ஸ்பார்க்லர் கிடைக்கும். அடுத்து இந்த வருஷத்தோட புது வரவு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் ஸ்பார்க்லரு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர் ஆகும். இது இந்த இடத்துல பார்த்தா வச்சோம்னா இங்கே வந்ததுக்கப்புறம் அப்படியே ரொட்டேட்டிங் ஆகி சுற்றி அப்படியே ஜிக்ஜாக் ஃபங்க்ஷன் ஆகும். வைக்கும்போது வந்து கொஞ்சம் தூரம் தள்ளியிலேருந்து வச்சு. இது பார்த்தீங்கன்னா special function. Yellow colour, silver colour, silver star மாதிரி வரும். வயலட் பார்த்தீங்கன்னா வயலட் கலர் ஃபங்க்ஷன் வரும். இது ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தா நமக்கு இருபத்தி ரெண்டு ரூபா வரும். அந்த டைப்ல ஃபர்ஸ்ட் பார்க்குறது ஃபோர் பார்ட்ஸ் பிக்கு. ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு ஐம்பது ரூபா வரும். நடேஷ் பிராண்டு தான் தரோம். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்து ஃப்ளோர் பார்ட் ஸ்பெஷல். ஒரு பாக்ஸ் பத்து பீஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் நமக்கு எழுபது ரூபா வரும்.
அடுத்து பார்க்குறது குயின் பிராண்ட் அசோகா. ஒரு பாக்ஸ் வந்து பத்து பீஸ் இருக்கும். ஃபங்க்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட பிரைஸ் நமக்கு தொண்ணூறுரூவா வரும். அடுத்து பார்க்குறது குயின் பிராண்டு கலர் கோட்டி. ஒரு பாக்ஸோட பிரைஸ் நமக்கு நூற்றி நாற்பது ரூபா வரும். அடுத்து பார்க்குறது ஃப்ளோர் பார்ட்ஸ் டீலக்ஸு. ஒரு பாக்ஸ் வந்து அஞ்சு பீஸ் இருக்கும். இருக்கிறதே பெரிய ஃப்ளோர் பார்ட்ஸ் தான். ஒரு பாக்ஸ் அஞ்சு பீசஸ் இருக்கும். இதோட பிரைஸ் நமக்கு ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். அடுத்து பார்க்குறது சக்கரம் இருக்கு. ஒரு பாக்ஸ் வந்து பத்து பீஸ் இருக்கும். நம்மகிட்ட தாஸ் பிராண்டு, நடேஷ் பிராண்டு ரெண்டு பிராண்ட்லையும் கிடைக்கும் சக்கரம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பாக்ஸோட பிரைஸ் நமக்கு இருபத்தாறு ரூபா வரும். அடுத்து பார்க்குறது நடேஷ் வந்து கிரவுண்ட் சக்கர ஸ்பெஷல். ஒரு பாக்ஸோட பிரைஸ் நமக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் இருக்கும். டைம் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். இது வந்து சர்ஃபேஸ் வந்து ஒரே சேஃப், அதாவது ஒரே சேஃபா இருக்கிறது வைக்கணும். ஏத்த இறக்கமா இருக்கிறத வச்சா அவ்வளோ ஃபங்க்ஷன் சிறப்பாக இருக்காது. ஃபங்க்ஷன் வந்து ஒரே மாதிரி இருக்கணும்னா நமக்கு தர ஒன்று போல இருக்கணும். அங்கே வச்சா நல்லா ஃபங்க்ஷன் இருக்கும். அடுத்து வந்து சக்கரம் டீலக்ஸ். ஒரு பாக்ஸ் வந்து பத்து பீஸு. இதோட பிரைஸ் வந்து நமக்கு நூற்றி இருபது ரூபா வரும். அடுத்து பார்க்க ஸ்ரீ விஜய் பிராண்ட் வந்து விஸ்லிங் வீலு. ஒரு பாக்ஸ் வந்து அஞ்சு பீஸ் இருக்கும். இதோட பிரைஸ் நமக்கு நூற்றி பத்து ரூபா அந்த ரேஞ்ச் வரும். சவுண்டு விசில் சுத்தம் பட்டையை கலப்போம். அடுத்து பார்க்குறது மதர்ஸ் பிராண்ட் வந்து ஸ்பின்னர் ஸ்பெஷலு. ஒரு பாக்ஸோட பிரைஸ் நமக்கு நூற்றி அஞ்சு ரூபா வரும். பத்து பீஸ் இருக்கும். இது இது எந்த தரனாலுமே சுத்தம். பிளாஸ்டிக் குப்பி இருக்கு, அதனால நல்ல ஃபங்க்ஷன் இருக்கும். அடுத்து பார்க்குறது வனிதாலா ஸ்பின்னர் மிக்ஸு. இப்போ ரெட் கிரீனு நமக்கு ரெட்டு கிரீனு ஒயிட்டு இதோட ஃபங்க்ஷன் இருக்கும். அதே பிளாஸ்டிக்னா இதோட டைமிங் நமக்கு பதினாறு செகண்ட் இருக்கும். நல்ல டைமிங் இருக்கும். அடுத்து பார்க்க வந்து வயல் சக்கரை. இதை அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். இது வந்து கம்பியில பற்ற வச்சு இப்படி வச்சுக்கிட்டோம்னா அப்படியே ஜர்றன்னு சுத்தம், நம்ம மேலே படாது. ஃபங்க்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். வைக்கும்போது கொஞ்சம் லென்த்தியாக தள்ளி வைக்கணும். இதோட ப்ரைஸ் வந்து நமக்கு ஒன் சிக்ஸ்டி அந்த ரேஞ்சஸ் வரும். ஃபங்க்ஷன் ரொம்ப அட்டாமாக இருக்கும். இது புது விதமான கிராக்கர்ஸ். நம்ம இப்போ அடுத்து பார்க்கறது ஒன் சவுண்ட் கிராக்கர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்கறது குருவி வெடி நடேஷ் பிராண்ட் வந்து ஒரு பாக்கெட் பார்த்தா நமக்கு த்ரீ பிளே இருக்கும். குருவி பட்டாசுன்றது ரொம்ப ஒல்லியா இல்லாமல் அந்த என்ன குவாலிட்டியோ அந்த குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி த்ரீ பிளே போட்டு சுற்றி இருப்பாங்க. பாக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தா நமக்கு ஆறு ரூபா வரும். வெடி சத்த சும்மா பட்டையை கலப்போம். அடுத்து பார்க்கறது மூன்று லட்சுமி. ஒரு பாக்கெட்டோட ப்ரைஸ் வந்து நமக்கு பத்து ரூபா வரும். பண்டலோட ப்ரைஸ் நமக்கு நூறுரூவா. அடுத்து பார்த்தா நாலஞ்சு லட்சுமி. ஒரு பாக்கெட்டோட ப்ரைஸ் வந்து நமக்கு பதினாலு ரூபா அந்த ரேஞ்சஸ் வரும். அடுத்து பார்க்கும்போது நாலஞ்சு டீலக்ஸு மிஷின் ஃபியூஸு. ஒரு பாக்கெட்டோட ப்ரைஸ் வந்து நமக்கு இருபத்தி நாலு ரூபா அந்த ரேஞ்சஸ் வரும். நீங்கள் தண்ணியில் போட்டால் அந்த பட்டாசு வெடிக்கும். அடுத்து வந்து கோல்டு லட்சுமி. இது பார்த்தா நமக்கு எயிட் பிளே வரும். ஒரு பாக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தா நமக்கு இருபத்தி நாலு ரூபா ரேஞ்சு அந்த ரேஞ்ச் வரும். இது ஃபங்க்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். பேப்பர் சுக்கு சுக்கா நொறுக்கிறோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க வந்து ஏஎல்கேஆர் பிராண்ட் வந்து பதினஞ்சு டைகரு. இது நமக்கு மிஷின் ஃபீஸ் தான். ஃபங்க்ஷன் ரொம்ப அட்டாசமாக இருக்கும். ஒரு பாக்கெட்டோட ப்ரைஸ் நமக்கு நாற்பது ரூபா வரும்.
அடுத்து பார்த்தா ட்விங்க்லிங் ஸ்டார்ஸு. ட்விங்க்லிங் ஸ்டார் ஒன்றரை அடி, ட்விங்க்லிங் ஸ்டார் வந்து நாலு அடி சட்டை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கலரு வனிதால வந்து ரோப்பு. இது பார்த்தா பிங்க் கலர் ஃபங்க்ஷன்ஸ் வரும். இந்த பாக்ஸோட ப்ரைஸ் வந்து நமக்கு நூற்றி நாற்பது அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது பட்ஜெட் ஃபவுண்டைனில் ரெண்டு வெரைட்டிஸ் உண்டு. இது வந்து நமக்கு லாவா அண்டு ரீடு எல்லாமே செப்பரேட் பேக்காக வேணா வாங்கிக்கலாம். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு நாற்பத்தி மூணு ரூபா வரும். அடுத்து வந்து அஞ்சு அஞ்சு விதமான கலர்ஸ் வரக்கூடிய ஃபவுண்டைன்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து நமக்கு ஒன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சஸ் வரும். டைமிங் நமக்கு பத்து செகண்ட் வரை நல்ல டைமிங் இருக்கும். ஒரு பீஸோட டைமிங். கேண்டிஸ் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க பார்த்தீங்கன்னா ஸ்டார் வேர்ல்ட் பிராண்ட்ல வந்து பாப்கார்ன் பாப்கார்ன் ஸ்பெஷலு. அடுத்துனா வாட்டர் ஃபால்ஸ். இதோட இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா தண்ணி எப்படி கொட்டுமோ அதோட ஃபங்க்ஷன்ஸ் அப்படியே இருக்கும் இதில். அதுக்கு அடுத்து பார்க்குறது ஸ்ரீ விஜய் பிராண்ட் வந்து நவரங் கேண்டில். ஒரு பாக்ஸ் அஞ்சு பீஸ் இருக்கும். இதோட பிரைஸ் நமக்கு ஒன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சஸ் வரும். பார்த்தீங்கன்னா ட்ரை கலர் ஃபங்க்ஷனு, ஃபங்க்ஷன் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குறது கேண்டில்ஸ்லேயே ஸ்கைகிங் பிராண்ட்ல ட்ரிக்ஸு, ரெட் அண்ட் கிரீனோட வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ். ஒரு பாக்ஸ் வந்து மூணு பீஸ் இருக்கும். ஒரு பாக்ஸோட பிரைஸ் நமக்கு நூற்றி பத்து அந்த ரேஞ்ச் வரும். அதுக்கு அடுத்து பார்க்குறது ராஜுகால மேஜிக் லைட்ஸு. இதோட ஃபங்க்ஷன் பார்த்தா கிரீன் கலர் கிராக்லிங்கோட வரக்கூடிய ஃபங்க்ஷன். ஒரு பாக்ஸ் மூணு பீஸ் இருக்கும். இதோட பிரைஸ் நமக்கு நூற்றி இருபது அந்த ரேஞ்ச் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் கிரீன் கிராக்லிங்கு, அடுத்து சில்வர் கிராக்லிங்கு. அதுக்கு அடுத்து இருக்கிறது ஏகே பிராண்ட் வந்து கிராக்லிங் பென்சில் பார்க்கலாம். ஏகேல ஸ்டார் அண்ட் கேண்டில். இதோட ஃபங்க்ஷன் பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபுல் கிராக்லிங்கு. ஒரு பாக்ஸ் டூ பீஸ் இருக்கும். இதோட பிரைஸ் வந்து நமக்கு நூற்றி முப்பது அந்த ரேஞ்ச் வரும். ஃபங்க்ஷன் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குறது தாஸ் பிராண்ட் கலர் ராக்கெட்டு. ஒரு பாக்ஸோட பிரைஸ் நமக்கு நாற்பத்தி ஏழு ரூபா வரும். அதுக்கு அடுத்து பார்த்து விசில் ராக்கெட்டு. ஒரு பாக்ஸுக்கு பத்து பீஸ் இருக்கும். இதோட பிரைஸ் நமக்கு நூற்றி நாற்பது அந்த ரேஞ்சஸ் வரும். சவுண்டு சூப்பராக இருக்கும். அது வைக்கும்போதுன்னா நேராக இருக்கும்போது ஒரு பைப்போ ஒரு பாட்டில் வச்சுன்னா நேராக ஸ்ட்ரைட்டாக ஃபங்க்ஷன்ஸ் ஆகும். நெக்ஸ்ட் பார்க்குறது bomb ready king of king. ஒரு பாக்ஸ் வந்து பத்து பீஸ் இருக்கும். இது மிஷின் த்ரீ தான். இதோட பிரைஸ் வந்து நமக்கு எழுபது ரூபா அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது தாஸ் பிராண்ட்ல tracer bomb. Tracer bomb, classic bomb எல்லாமே ஒரே பாம்பு தான். இதோட பிரைஸ் நமக்கு தொண்ணூறு ரூபா அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது அக்னி பாம்பு. இதோட பிரைஸ் வந்து நமக்கு நூற்றி இருபத்தஞ்சு அந்த ரேஞ்சஸ் வரும். அடுத்து போது டிஜிட்டல் பாம்பு இருக்கு, பெரிய பாம்பு. இதோட பிரைஸ் நமக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு வரும். நான் சொல்ற பிரைஸ் எல்லாமே இப்போ சொல்ற ஆஃபர் பிரைஸ் தான். தீபாவளி வந்து ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்கும். அந்நேரம் இந்த பிரைஸ் வேணும் அப்படின்னா கிடைக்கிற கொஞ்சம் கஷ்டம். புக் பண்றவங்க இப்பயே புக் பண்ணுங்க. இப்போ ஸ்டார் வேர்ல்ட்ல ஈமு கோழி. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டூ பீசஸ் இருக்கும். டபுள் ஃபங்க்ஷன்ஸ் வந்து அடுத்து வந்து கோழி முட்டை போகிற மாதிரி பலூன் ஃபங்க்ஷன்ஸ் வரும். ஒரு பாக்ஸுக்கு டூ பீசஸ் இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க மதர்ஸ்ல ஹாட் வீலு ஜம்பிங் சக்கர். ஒரு பாக்ஸ் அஞ்சு பீஸ் இருக்கும். ஒரு பேக்கோட ப்ரைஸ் பார்த்தா நமக்கு டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும்.
அதுக்கு அடுத்து பார்க்குறது கேட் பிராண்ட் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இதில் நமக்கு நாலு விதமான வெரைட்டிஸ் உண்டு. இதோட ஃபங்க்ஷன் பார்த்தா ஃபர்ஸ்ட் ஃபவுண்டைன்ஸ் மாதிரி வந்து நெக்ஸ்ட் ஜம்பிங் சக்கர் ஃபங்க்ஷன்ஸ் வரும். இது வந்து நாலு பேட்டர்ன் உண்டு. ஒயிட்டு, ரெட்டு, க்ரீனு, கோல்டு இதோட ஃபங்க்ஷன்ஸ் வர மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் நமக்கு நூற்றி அறுபது அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது நம்ம சங்கர் கணேஷ் பிராண்ட் வந்து டூ இன் ஒன் ஸ்டெப் ஃபங்க்ஷன்ஸில் பார்க்கலாம். இது இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலரு. ஃபர்ஸ்ட் வந்து கலர்ஸ் வரும், ரெண்டாவது கிராக்லிங் ஃபங்க்ஷன் வரும். இதே நமக்கு நாலு விதமான வெரைட்டிஸ் உண்டு. ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு நூற்றி இருபது அந்த ரேஞ்சஸ் வரும். அதுக்கு அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் மங்கி த்ரீ இன் ஒன்று. இது ஃபர்ஸ்ட் பார்த்தா டூ இன் ஒன்று, அதே த்ரீ இன் ஒன்று. இதில் வந்து மூணு விதமான ஃபங்க்ஷன்ஸ் சொல்லு, ரெட்டு, க்ரீனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிராக்லிங்கோட வரக்கூடிய ஃபங்க்ஷன். இதோட டைமிங் நமக்கு இருபத்தி நாலு செகண்ட்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு நூற்றி எழுபது அந்த ரேஞ்சஸ் வரும். ரவிக்கு நம்பர் வந்து ஃபவுண்டைன்ஸு. இது நமக்கு நாலு விதமான வெரைட்டிஸ் உண்டு. அதில் பார்த்தீங்கன்னா பாப்பிங்ஸு, ஃபிட்டு, அடுத்து கோல்டன் பீகாக்னு ஒரு வெரைட்டி இருக்கும். அடுத்து சிக்ஸ் தௌசண்ட். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிராக்லிங்கு. இது வந்து எல்லோ கலர் சவர், இது வந்து ஒயிட் கலர் சிஸ்லிங் ஃபங்க்ஷன்ஸோட வரும். நமக்கு அஞ்சு விதமான வெரைட்டிஸ் உண்டு. இது வந்து gold, red green, white, red, green எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராக்லிங் வித் ஃபங்க்ஷன்ஸோட வரக்கூடியது. ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு நூற்றி பதினஞ்சு இந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்குற அதுலேயே டூ இன்ச்சஸ் ஃபவுண்டைன்ஸு. இதில் பார்த்தோம்னா இதுல நமக்கு அஞ்சு விதமான வெரைட்டிஸ் உண்டு. Green, gold, red, white, red and green மிக்சிங்கோட ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சஸ் வரும். இதோட டைமிங் எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஒரு பாக்ஸ் அஞ்சு பீசஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்க ஸ்டார்ல வந்து நைன்ட்டி வாட்ஸ். இது வர மினி தௌசண்ட் ஆலாம் சொல்லலாம். ஒரு பாக்ஸ் வந்து மூணு பீசஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து நமக்கு தொண்ணூறு அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்க பார்த்தீங்கன்னா சின்சான் ஃபவுண்டைன். ஒரு பாக்ஸ் அஞ்சு பீஸ் இருக்கும். இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சோர்ஸா வெடிச்சா எந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்குமோ அதோட ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் ஐம்பத்தஞ்சு. ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பீசஸ் இருக்கும். ஸ்டார்வல் பிராண்ட் வந்து. நெக்ஸ்ட் பார்த்தோம் பிளாக் மணி டே நைட் ஃபங்க்ஷன்ஸ். இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் கரன்சி வித் கிராக்லிங்கோட இருக்கும். டேல பார்த்தா கரன்சி தெரியும், நைட்டு பார்த்தா கிராக்லிங் ஃபங்க்ஷன் வர்றது தெரியும். அதே டே நைட் ஃபங்க்ஷன்ஸ். ஒரு பாக்ஸுக்கு அஞ்சு பீஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் எயிட்டி அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளானட் வீல்ஸும் ஒரு பாக்ஸ் வந்து ரெண்டு பீசஸ் இருக்கும். இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கிராக்லிங் ஃபங்க்ஷன்ஸோட வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ். ஃபங்க்ஷன் ரொம்ப அட்டாசமாக இருக்கும். இதோட பீஸ் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்க பார்த்தீங்கன்னா வாவ் ஸ்டார் பிராண்ட் வந்து பாப்கார்னு. இதோட ப்ரைஸ் நமக்கு ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சஸ் வரும். டைமிங் ரொம்ப எக்ஸலண்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம மக்காச்சோளம் பொறுமை பது பது பதுன்னு ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வரும். டைமிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாவ் ஸ்டார்ல டின் ஃபவுண்டைனு. இது வந்து நமக்கு ஆறு விதமான வெரைட்டிஸ் உண்டு. ஆறு விதமான வெரைட்டிஸ் உண்டு. டைமிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு, அதாவது ஒரு ஒரு பீஸோட ப்ரைஸ் வந்து நமக்கு எண்பத்தஞ்சு அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்குது சத்யநாராயண பிராண்ட்லேருந்து ஹெலிகாப்டர். ஒரு பாக்ஸ் அஞ்சு பீசஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் நமக்கு ஐம்பத்தஞ்சு அந்த ரேஞ்சஸ் வரும். ரெட் கிரீன் ஃபங்க்ஷனோட வரக்கூடியது.
அதுக்கு அடுத்து பார்க்குறது கேட் பிராண்ட்ல இருந்து ஸ்டார்ஸோ ஃபுல் கிராக்லிங்கு. இது பார்த்தீங்கன்னா கிரீன் சிட்டி, பாப் ஒன்று, ரெட் மேலா, அது வந்து மயூர் ஃபெதர். வந்து நமக்கு அஞ்சு விதமான வெரைட்டிஸ் உண்டு. இதோட டைமிங் பார்த்தா நமக்கு பதினஞ்சு செகண்ட்ஸுக்கு மேலே நல்ல டைமிங் இருக்கும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் பார்க்க பார்த்தீங்கன்னா மோட்டு பட்லு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மோட்டு பட்லு ஒரு பாக்ஸ் வந்து ரெண்டு பீஸ் இருக்கும். விசிலிங் ப்ளஸ் சக்கர்ஸோட வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் நமக்கு டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வாலா, கும்ஃபு ஆயிரம் வாலா. இதோட ப்ரைஸ் நமக்கு முப்பத்தாறு ரூபா வரும். அடுத்து பார்க்குறது ஜெகஜாலு முப்பது பீஸு. ஒரு ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தா நமக்கு டூ செவன்ட்டி அந்த ரேஞ்ச். நெக்ஸ்ட் பார்க்குறது கலர் மேஜிக் உப்பு. அதாவது சரவெடி இல்லாத மாற்றுக்கு இது மாதிரி வெடிகள் தான் அந்த வட்டம் எல்லாமே போன வருஷத்துல இருந்து இதுதான் ஃபுல்லாக இருக்குது. சரவெடி இல்லாத மாற்றுறது தான். இது வந்து ஐயாயிரம் ரூபா வெடிகளுக்கு இதோட ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு நூற்றி பத்து அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்த்தா டிஸ்கோ சவர் ஒரு பாக்ஸ் அஞ்சு பீசஸ் இருக்கும். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு அறுபத்தஞ்சு அந்த ரேஞ்சஸ் வரும். Five colours. அடுத்து இருக்க கொஞ்சம் பெரிய சவர்ஸ் வாவ் ஸ்டார்ஸ்ல இருந்து இதில் அஞ்சு பீஸ் தான், ஃபைவ் கலர்ஸ். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது சைரன்ஸ், மினி சைரனு. ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு எண்பத்தஞ்சு அந்த ரேஞ்ச் வரும். அதுக்கு அடுத்து பார்த்தா பீகாக் ஃபெதரு ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் அறுபத்தஞ்சு. நெக்ஸ்ட் பார்க்குறது ஸ்கை கிங் வந்து பீகாக் வெரைட்டிஸ் பார்க்கலாம். இது வந்து peacock white, peacock red and green, peacock green, peacock gold. இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபெதர்ஸ் இருக்கும். நடு ரோட்டு வச்சுன்னா ரோடு ஃபுல்லாக ஃபங்க்ஷன் வரும். டைமிங் பதினஞ்சு செகண்ட்ஸ்க்கு மேலே இருக்கும். ஃபங்க்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நூற்றம்பது. நெக்ஸ்ட் பாரு கிங் ஸ்டார் கிராக்லிங்கு. ஒரு பாக்ஸ் வந்து மூணு பீஸ் இருக்கும். மதர்ஸ் பிராண்ட் வந்து ஃபுல் கிராக்லிங்கு, டைமிங் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தா நமக்கு டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். அதுக்கு அடுத்து பார்க்குது சிகரெட் இல்லை, ஸ்மோக்கு, கலர் ஸ்மோக்கு பட்டாசு தான். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் வந்து நமக்கு நூற்றி இருபது அந்த ரேஞ்சஸ் வரும். த்ரீ கலரில் வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் இது. அதுக்கு அடுத்து வண்டித்தலை வந்து பாம்பாம் பிஜிலி. இது பார்த்தா மிஷின் ஃபியூஸோட இருக்கும். பொருத்திட்டு தண்ணிக்குள்ளே போட்டாலுமே வெடிக்கும். சவுண்ட் ரொம்ப எக்ஸலண்டாக இருக்கும். ஒரு பாக்ஸ் முப்பது பீஸு. இதோட ப்ரைஸ் வந்து நமக்கு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது பபுள் ஃபவுண்டனு. ஒரு பாக்ஸுக்கு டூ பீஸு. இதோட ப்ரைஸ் நமக்கு ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சஸ் வரும். ஃபங்க்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்குறது லாலிபாப்பு. ஒரு பாக்ஸ் அஞ்சு பீஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சட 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 சடன்னு வெடிக்கும். ஒரு ஸ்டிக்கோட டைமிங் நமக்கு நாற்பத்தஞ்சு செகண்ட்ஸ் இருக்கும். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் வந்து நமக்கு இரநூறு அந்த ரேஞ்சஸ் வரும். ஃபங்க்ஷன் ரொம்ப எக்ஸலண்டாக இருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணுங்க, மஸ்ட் ட்ரை. நெக்ஸ்ட் பார்க்குறது மதர்ஸ் வந்து ஃபைவ் பீஸ் ஃபவுண்டனு. இது ஸ்டார் லைட்டு கிராக்லிங் ஃபங்க்ஷனோட வரக்கூடியது. அடுத்து பார்த்தா சன்லைட்டு ஃபெதர் டைப்பில் வரக்கூடியது. அடுத்து பார்த்தா எல்லோ கலர் சவர்ஸ் மூணு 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 லைட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தா நமக்கு ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு சிக்ஸ்டி டூ அந்த ரேஞ்சஸ் வரும். அடுத்து பார்க்குறது மதர்ஸ் பிளான் வந்து படா பீகாக்கு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒயிட் கலர் ஃபங்க்ஷனோட வரக்கூடியது. இதுலேயே ரோஸ் பீகாக்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தா நமக்கு த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சஸ் வரும். நடு ரோட்டில் வச்சா ரோடு ஃபுல்லாக ஃபங்க்ஷன்ஸ் வரும். இதோட டைமிங் நமக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் இருக்கும். எல்லாரும் மஸ்ட் மஸ்ட் ட்ரையாக பண்ணுங்க. தீபாவளி ஸ்டார்டிங்லேயே இதை வச்சு வெடிங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது ஆப்பிள் பிராண்ட் வந்து பட்டர்ஃப்ளை ரெட் அண்ட் கிரீன் ஃபங்க்ஷனோட வரக்கூடியது. ஒரு பாக்ஸ்க்கு பத்து பீசஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் நமக்கு சிக்ஸ்டி ருபீஸ் வரும்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணி duplicate currency children's fancy items. ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் ஒன் தேர்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது ஓல்ட் is gold ஓலை பட்டாசு. இது வெடிச்சுனே கலர் கலர் தால்ஸாக வரும். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது டோரா சிங்கரு. இது பார்த்தீங்கன்னா விசிலிங் ஃபங்க்ஷன் வரும். ஒரு பாக்ஸ் வந்து அஞ்சு பீசஸ் இருக்கும். இது வந்து இதுலேயே ஸ்டாண்ட் இருக்கும். நம்ம பற்ற வச்சா போதும். ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா பற்ற வச்சுக்கலாம். ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு ஒன் செவன்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது ஆங்கிரி பேர்டு. ஒரு பாக்ஸ் வந்து அஞ்சு பீஸு. இது வந்து அஞ்சு அஞ்சு விதமான கலர்ஸ். இது என்னென்ன கலர்ஸ்ன்றது இதில் ஃபுல்லாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. டைமிங் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேறு லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குறது wow star brand sorry next பார்க்குறது வாவ் ஸ்டார் பிராண்ட் வந்து மினி ட்ரை கலரு. இந்த பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தா நமக்கு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். வாவ் ஸ்டாரில் ட்ரை கலர் ஒரு பாக்ஸ் அஞ்சு பீஸ் இருக்கும். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு இரநூத்தி பத்து அந்த ரேஞ்சஸ் வரும். ஃபங்க்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். டைமிங் இருபது செகண்ட்ஸ் வரைக்கும் இருக்கும். அடுத்து பார்த்தது ட்ரெண்டிங்கில் இருக்கிற பேட்டு பால் ரேஸ்மா பிராண்ட்ல வந்து பேட்டு பார்த்தீங்கன்னா கிராக்லிங் ஃபங்க்ஷன் வரக்கூடியது. பால் வந்து ஸ்மோக் ஃபங்க்ஷன் வரக்கூடியது. இது முடிஞ்சோடனே கிரிக்கெட் விளாண்டுக்கலாம். ஒரு பா ஒரு பாக்ஸ் ஒரு செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். அதுக்கு அடுத்து பார்க்குறது ரேஸ்மா பிராண்ட் வந்து ஷூட்டிங் கிளப்பு. இது பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கு ப்ளஸ் கிராக்லிங்கோட வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ். ஃபங்க்ஷன் வேறு லெவலில் இருக்கும். ஒரு பாக்ஸ் அஞ்சு பீஸ் உண்டு. இதோட ப்ரைஸ் நமக்கு ஒன் எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது சோனி வந்து டெர்மினேட்டர் இருக்குன்னு ஒரு துப்பாக்கி உள்ள வந்து ரிங் ரிங் கேப்ஸோட இருக்கக்கூடியது. ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு டூ நைன்டி நைன் அந்த ரேஞ்சஸ் வரும். ஆயிரத்தி நானூற்றி நாற்பதோட சுடலாம். ஃபங்க்ஷன்ஸ் சூப்பராக இருக்கும். கையில் எந்த விதமான கங்குமே கண்ணு பக்கம் தெரிக்கிற செய்யறதோ அது மாதிரி எதுவுமே இருக்காது. பார்த்தா சோட்டா பென்சிலு ஒயிட் ஹவுஸு. இதுலேயே நமக்கு பெண்டகனும் உண்டு. ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நூற்றம்பது ரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கிராக்லிங் ஃபங்க்ஷனோட வரக்கூடியது.
ஓகேண்ணா.
ஷார்ட்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும்னா டோல் ஷார்ட்ஸ் ரைடரு ரவிக்கு நம்பர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிராக்லிங் ஃபங்க்ஷனோட ஃபங்க்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் வந்து நமக்கு நூற்றி அஞ்சு ரூபா வரும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது ஸ்ரீ விஜய் பிராண்ட் வந்து ஹுசைனு டுவெல் ஷார்ட்ஸு. இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தடவை விசிலிங் சவுண்ட்ஸோட போகக்கூடியது. நெக்ஸ்ட் பார்க்குறது சாங்காய் ட்ரிப்பு நூற்றி அஞ்சு கலர் பால். நூற்றி அஞ்சு கலர் பால்னா இருபத்தோரு டைம் அஞ்சு அஞ்சு பாலாக மேலே போயிடிக்கும். ரெட்டு கிரீனு ஒயிட்டு இதோட ஃபங்க்ஷன்ஸு. இது பார்த்தீங்கன்னா இது மேலே போகும்போது என்ன கலர் மேலே போக தரையில தெரியும். கலர் அந்த அளவுக்கு பிரைட்னஸாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குறது லியால கிராக் ஜாக் தேர்ட்டி ஷார்ட்ஸு. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி எழுபத்தஞ்சு அந்த ரேஞ்சஸ் வரும். கிராக்லிங் வித் மல்டி கலர் ஃபங்க்ஷனோட வரக்கூடியது. அதுக்கடுத்து பார்ட்டி எக்ஸ்பிரஸ் பதினஞ்சு ஷார்ட்டு ரவிக்கிரண் பிராண்ட் வந்து ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸ் வரும். ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சு விதமான கலர்ஸோட வரக்கூடியது. நெக்ஸ்ட் பார்க்குறது வாவ் ஸ்டார் வந்து ஃபெஸ்டிவல் ஃபெஸ்டிவல் டான்ஸு. இது வந்து thirty shots multi colour with கிராக்லிங்கோட வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ். அடுத்து பார்க்க ரவிக்கிரணில் ரிதம்ஸ் அறுபது ஷாட்ஸு, மல்டி கலரு கிராக்லிங் எல்லாமே கலந்து வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸு. பிராண்டு சூப்பரான பிராண்டு. அதுக்கு அடுத்து சூப்பரான brand Pandians one twenty shots multi colour function ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வெடிச்சு வர அந்த இது பார்த்தீங்கன்னா ரொம்ப விரிவாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா two forty shots city mall. இதுதான் இது இரநூத்தி நாற்பது தடவை வெடிச்சிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு மேலே வெடிக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ். அதுக்கு அடுத்து பார்க்குறது ப்ளூ ஸ்டார்ல டேங்கு. இது பார்த்தீங்கன்னா full and full sizzling functions வரக்கூடியது. முப்பது தடவை முப்பது தடவை மேலே போய் பரபரா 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 பொரியக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா R S R brand four point five inches fancy, Viva Mexico, London Dreams, American Hits, Italian டிலைட்னு நமக்கு நாலு விதமான வெரைட்டிஸ் உண்டு. டபுள் ஃபங்க்ஷனு கிராக்லிங் வித் கலரோட வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ். அடுத்து பார்த்தா டிஜிட்டல் சவுண்ட்ஸ். டிஜிட்டல் சவுண்ட்ஸ்னா எக்கோ எக்கோ சவுண்ட்ஸோட வரக்கூடியது. அதுக்கு அடுத்து பார்க்குறது நமக்கு பாண்டியன்ல நமக்கு வந்து அஞ்சு விதமான வெரைட்டிஸ் உண்டு ஃபோர் இன்ச்சஸ் ஃபேன்சியில். அதுக்கு பார்த்தீங்கன்னா காஸ்மிக் ஃபுரி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிராக்லிங் ஃபங்க்ஷனோட வரக்கூடியது. அதுக்கு அடுத்து பார்க்குறது மேஜிக் ஃபால்ஸு, நயகரா ஃபால்ஸு. ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் நமக்கு டூ சிக்ஸ்டி அந்த ரேஞ்சஸ் வரும். ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னா ரெட் அண்ட் கிரீனோட ஃபால்ஸோட வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ். அடுத்து பார்க்கணும்னா ஸ்பெஷல் கலர் வாவ் ஸ்டார் பிராண்ட்ல wow orange, golden eye, wow blue, wow purple, wow pink. இது எல்லாமே ஃபோர் இன்ச்சஸ் சீரிஸ் தான். அதில் என்ன டிஸ்பிளே கொடுத்துருக்காங்களோ அந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் அப்படியே அட்டகாசமாக வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது வனிதா பிராண்ட்ல ஆரஞ்சு, பர்பிள், ரெயின் இதோட ஃபங்க்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபைவ் இன்ச்சஸ் ஃபேன்சி. மேலே போய் வெடிச்சு அற்புதமான கலர்ஸ், பிரைட்னஸான கலர்ஸ் வரக்கூடியது. நெக்ஸ்ட் பார்க்குறது மதர்ஸோ டூ இன் ஒன்று. இது பார்த்தீங்கன்னா டூ பீசஸ் ஒரு பாக்ஸுக்கு டபுள் பால். இதில் நமக்கு நாலு விதமான வெரைட்டிஸ் உண்டு. வர்றது எல்லாமே மல்டி கலர் மிக்சிங்கில் தான் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது ஃபோர் இன்ச்சஸ் ஃபேன்சி. அதில் பார்த்தோம்னா நமக்கு அஞ்சு விதமான வெரைட்டிஸ் உண்டு. ஃபோர் இன்ச்சஸ் கலர்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே ஸ்பெஷல் கலர்ஸ் தான். நெக்ஸ்ட் பார்க்குறது Marvel studio cloudy sky three in ஒன்று. இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் பால் டூ இன்ச்சஸில். இது வந்து நமக்கு அஞ்சு விதமான வெரைட்டிஸ் உண்டு. இதோட ப்ரைஸ் வந்து நமக்கு நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது டபுள் பால் ஹப்பா ஹப்பா ஜிம் ஜாம ஹாட் காலு ஹாட் கூலு. இதில் நமக்கு நாலு விதமான வெரைட்டிஸ் உண்டு. அதுக்கு அடுத்து பார்க்குறது Chris three, Dhoom three, race three. இது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் பால் ஒரே இதில் மூணு பால் மேலே போயிடிக்குது. இதோட ப்ரைஸ் வந்து நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது மரசு செவன் ஸ்டெப்பு. அதோட ப்ரைஸ் பார்த்தா நமக்கு முந்நூற்றி இருபது அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது five inches million sky city golden king sky. இதில் நமக்கு பார்த்தீங்கன்னா நாலு விதமான வெரைட்டிஸ் உண்டு. அதில் கொடுத்துருக்க டிஸ்பிளே அப்படியே ஃபங்க்ஷனாக வரும். ஃபங்க்ஷனோட வித்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தா நமக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் ஷாட்டு. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு தொள்ளாயிரம் ரூபா அந்த ரேஞ்சஸ் வரும். ஒரு box two pieces, crackling functions, multi colours எல்லாமே கலந்து வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ். ஃபங்க்ஷன் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். Must try. Next பார்த்தீங்கன்னா டுவெல் ஸ்டெப்பு லியா பிராண்ட்ல இருந்து. அதில் நமக்கு அஞ்சு விதமான வெரைட்டிஸ் உண்டு. கீழே இருந்து போகும்போதே டெய்ல் கலர்ஸோட போயிட்டு மேலே மல்டி கலர் ஃபங்க்ஷன் ஆகக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய கலர்ல ஸ்டைல்ஸு.
ஸ்டைல்னா டியூக்கு, ஹல்கி ஃபுல்கி இதெல்லாமே கலந்துருக்கும். அதோட ஃபங்க்ஷன்ஸ் தான். நைரா நைரா ஃபால்ஸ் வந்து கிராக்லிங் ஃபங்க்ஷன் வரக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்தா சூரிய கலரில் four inches fancy, red pearl, phoenix, Cassiopeia இது மாதிரி இருக்கிற வெரைட்டிஸ் வரக்கூடியது. மேக்ஸிமம் ஒரு செட்டுக்கு நாலு வெரைட்டிஸ் வரும், டூ பீசஸ். அதோட ப்ரைஸ் பார்த்தா நமக்கு செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது மிஸ்டர் பிக் பிராண்ட்ல இருந்து மேடு jack, crack jack, ace, universe இது மாதிரி நமக்கு எட்டு விதமான வெரைட்டிஸ் வந்து கிராக்லிங் ஃபங்க்ஷனோட வரக்கூடியது. அதுக்கு அடுத்து பார்க்குறது லூனாலா ஒன் டுவெண்ட்டி ஷார்ட்ஸ், பட்ஜெட் ரேட்டுக்குள்ள இருக்க ஷார்ட்ஸ். நூத்தி இருபது ஷார்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்ச் வரும். அடுத்து பார்க்குறது லூனாலா அறுபது ஷார்ட்ஸ், ஒரு பாக்ஸோட பிரைஸ் வந்து நமக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். அடுத்து பார்க்க ஸ்டார் கிரீன் முப்பது ஷார்ட்டு, ஒரு பாக்ஸோட பிரைஸ் நமக்கு முந்நூறுவா அந்த ரேஞ்ச் வரும். அதுக்கு அடுத்து ஒரு அதுக்கு அடுத்து பார்க்குறது பீகாக்ல தேர்ட்டி ஷார்ட்ஸ், ஒரு பாக்ஸோட பிரைஸ் நமக்கு நானூத்தி எழுபத்தஞ்சு அந்த ரேஞ்ச் வரும். நெக்ஸ்ட் பார்க்க செட் அவுட் நம்மகிட்ட பாரத்னா யூனிவர்சல் லியால டென் இன் டென்லாம் இருக்கு. லியால டென் இன் டென் பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் மூமெண்ட்ஸ்னு சொல்லி அது பத்து பத்து தடவை ஒரே இதில் பத்து பத்து தடவை மேலே போயிருக்கும். டெய்லி வித் மல்டி கலர் ஃபங்க்ஷன்ஸோட ஃபங்க்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பாக்ஸோட பிரைஸ் நமக்கு வந்து மூவாயிரத்தி நானூறு அந்த ரேஞ்சஸ் வரும். அதுக்கு அடுத்து பார்க்குறது ப்ளூ ஸ்டார் ஸ்பெஷல்ஸ்ல பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார்ல மல்டி கலரு, மல்டி கலர் வந்து நாலு வெரைட்டிஸ் உண்டு. அதுல பிங்கோ பூம் பார்த்தீங்கன்னா வைலட் கலர் ஃபங்க்ஷன்ஸ், கலர் ரொம்ப அட்டகாசமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பெர்லு, அதுனா ப்ளூ கலர் ஃபங்க்ஷன்ஸ் வரக்கூடியது. அடுத்து பார்க்குறது கூல் ரெயின். இதோட டெஸ்டிங் வீடியோ எல்லாமே நம்மளோட YouTube channel Sivan crackers official சேனல்ல நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதோட வீடியோஸ் எல்லாமே பார்க்கணும்னா பார்க்கலாம்.
ஸோ இந்த வீடியோ முழுசா பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த பட்டாசு வேணும்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இவங்களுடைய contact number, address, location, website, இவங்களுடைய YouTube சேனல் லிங்க் எல்லாமே நம்மளுடைய வீடியோல இருக்கு. தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஒருவேளை நீங்க நேர்ல வரணும் அப்படின்னா நம்மளுடைய கடை எந்த இடத்துல இருக்குண்ணே?
Sivakasi to Sattur road, Rathinapuri Nagar.
ஓகேண்ணே,
Rathinapuri நகர்ல sivan crackers நம்ம வந்து உள்ள கடைசி நம்மளோட ஷாப்ஸ் இருக்கு.
ஓகேண்ணே, ரைட்டு. ஒருவேளை ஃபோன் போட்டா கூட நீங்க நேர்ல போய் கூட்டிட்டு வந்துடுவீங்க.
போய் பிக்கப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணே,
மேக்ஸிமம் வந்து டைரக்டா வரத விட ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா எல்லா வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கும். கொஞ்சம் ரஷ் ஆயிருச்சு அப்படின்னா டைரக்ட் பர்ச்சேஸ் பண்றது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்தோம்னா நம்ம எடுக்கிறது குறைஞ்ச ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் எடுத்துக்கிறோம்.
கண்டிப்பாண்ணே.
அந்த டயத்துல ஒரு பத்து பெட்டி பேக் பண்ணிடுவோம் நம்ம.
ஓகே
அந்த ஒரு சிக்கல்னால தான் நீங்க மேக்ஸிமம் வந்து ஆன்லைன்ல புக் பண்றதுக்கு ட்ரை பண்ணிடுங்க.
ஓகே. நம்பிக்கையான ஒரு நிறுவனம், அதனாலதான் போன வருஷம் இல்லாம இந்த வருஷம் சேர்ந்து வந்திருக்கோம். தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.